புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவரா நீங்கள்? இந்த வீடியோவில் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் குடும்ப வாழ்க்கை பற்றி பார்ப்போம். மேலும் உங்களின் நட்பை பற்றியும் பார்ப்போம். வாருங்கள். AstroTamil jai vyasa sriயின் வணக்கம். அறிவோம் அடிப்படை ஜோதிடம் என்ற தலைப்பில் பஞ்சாங்கத்தில் உள்ள நட்சத்திரங்களை பற்றி பார்த்து கொண்டு இருக்கிறோம். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு காதல் செய்யக்கூடிய அமைப்பு உண்டு என்றாலும் பெற்றோருக்காகவும் உடன் பிறந்தவர்களுக்காகவும் காதலை தியாகம் செய்வார்கள். என்றாலும் புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு மிகச் சிறப்பான திருமண வாழ்க்கை அமையும். பெண் குழந்தைகள் மீது அதிக பிரியம் உள்ளவர்களாக இருப்பார்கள். பெண் தெய்வங்களை அதிகம் விரும்பி வழிபடுபவர்கள். சிக்கனமானவர் என்றாலும் வாழ்க்கை துணை பிள்ளைகளின் தேவையறிந்து உணர்வுகளை புரிந்து கொண்டு செலவு செய்ய தயங்க மாட்டார்கள். குடும்பத் தேவைகளை சரியாக பூர்த்தி செய்து பிள்ளைகளுக்கு முன்னுதாரணமாக நேர்மையுடன் வாழ்வார்கள். முப்பத்தேழு வயதில் இருந்து செல்வம் செல்வாக்குடன் வாழும் யோகம் அமையும். குடும்ப உறவுகளுக்கும் காதல் வாழ்க்கைக்கும் இணக்கமான சூழல் அமையும். இவர்கள் அமைதியை விரும்புபவராகவும் யதார்த்தமாக எதையும் நேர்மையுடன் அணுகுபவராகவும் இருப்பதால் குடும்பத்தில் மகிழ்ச்சி இருக்கும். என்றாலும் சில சமயங்களில் திருமண வாழ்வில் சில சிக்கல்கள் தோன்றலாம். எனவே வாழ்க்கை துணையுடன் ஒத்துப்போவது நல்லது. உங்களின் நட்பை பற்றி பார்ப்போம். பொதுவாக புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தங்களின் நண்பர்களை மாற்றிக்கொண்டே இருப்பார்கள். அதாவது காலச்சக்கரத்தில் நல்ல நெருங்கிய நண்பராக இருந்தவர்கள் ஏதாவதொரு காரணத்தினால் இவரை விட்டு பிரிந்து செல்வார்கள். அது வேலை காரணமாக அல்லது தொழில் நிமித்தமாக, திருமணம் போன்ற காரணங்களாக இருக்கும். ஆனால் நட்பு முறியாது. என்றாலும் மீண்டும் புதிய ஆழமான நட்பு ஏற்படும். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கை துணை, நண்பர்கள் எல்லாம் மிகச் சிறப்பாக அமையும் என்று சொல்லப்படுகிறது. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நட்பு நட்சத்திரங்கள் என்று பார்க்கும்போது பூசம், மகம், உத்திரம், சித்திரை, அனுஷம், மூலம், உத்திரட்டாதி, அஸ்வினி, கிருத்திகை, மிருகசீரிஷம், திருவாதிரை, சுவாதி, சதயம் ஆகிய நட்சத்திரங்கள் மிகவும் நல்லவை என்று சொல்லலாம். மேலும் இந்த நட்சத்திரங்கள் வரும் நாட்களில் செய்யும் காரியங்கள் சிறந்த வெற்றி தரும். நட்பு கொள்ள தவிர்க்க வேண்டிய நட்சத்திரங்களை பற்றி பார்ப்போம். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்களாகவோ அல்லது வாழ்க்கை துணையாகவோ சேர்க்கக்கூடாத நட்சத்திரங்கள் ஆயில்யம், கேட்டை, ரேவதி ஆகும். மேலும் பரணி, பூரம், பூராடம், ரோகிணி, அஸ்தம், திருவோணம் மற்றும் அஸ்வினி ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுடன் நட்பு வைத்து இருந்ததாலும் அந்த நட்பு நிலைக்காது. மேலும் தொல்லைகள் தரலாம். புனர்பூச நட்சத்திரத்திற்கு உத்திராடம் நட்சத்திரம் வேதை ஆகும். ஒரு சில நூல்களில் மிதுன ராசி புனர்பூசம் நட்சத்திரத்திற்கு திருவோணமும் கடக ராசி நட்சத்திரத்திற்கு உத்திராடம் நட்சத்திரமும் வேதை என்று சொல்லப்பட்டுள்ளது. இங்கு சொல்லப்பட்ட கருத்துக்கள் எல்லாம் பொதுவானவை ஆகும். தனிப்பட்ட ஜாதக பொறுத்து கட்டாயம் மாறுபடும். நன்றி, வணக்கம்.